ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ அடுத்த ஆறு மாதம் காதலில் அசத்தும் ஐந்து ஆண் ராசிகள். பொதுவாகவே அடுத்த சில மாதங்கள் இந்த ஆண் ராசிகள் காதலில் வெற்றி பெறுவாங்க. காதல் வயப்படுறது நிச்சயமாக நூறு சதவீதம் இருக்கும். அந்த காதல் வய வயது நிரம்பி தழும்பக்கூடியவர்களுக்கு அந்த காதலுக்கான அந்த ஆசை மிகுதியாக இருக்கும். காணும் பெண் மீது ஒரு கவர்ச்சி ஏற்படும். இயல்பாகவே இவர்களுடைய காதல் அப்படின்ற அந்த சிந்தனை ஓட்டம் மிகுதியாக இருக்கும். எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அதை வெளிப்படுத்துகிறாங்க, அது படுத்தலை, அதாவது அவங்களுடைய தனிப்பட்ட ஸ்கில்லு. அதனால் காதலுக்குடைய அந்த உணர்ச்சிகள் மிகுதியாக இருக்கும். ஒரு பெண்ணை பார்த்ததுமே அந்த காதல் வயப்படுறது, அவங்களுடைய அழகு, பேச்சு, நடை, உடை, பாவனை, ஏதேனும் ஒரு விஷயம் அவர்களை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் காதல் வயப்படக்கூடிய அந்த ஒரு அமைப்பு இந்த ஐந்து ஆண் ராசிக்கு அடுத்த ஆறு மாதம் நூறு விழுக்காடு இருக்குது. அதனால் அவங்க காதலில் வெற்றி பெறுவாங்க. அதே சமயத்தில் காதல் வெளிப்படுத்தவும் செய்வாங்க. கட கடந்த சில மாதங்களாக வந்து ஒரு பெண்ணை காதலிச்சிட்ருக்காங்க. அந்த காதலை வெளிப்படுத்தக்கூடிய தைரியம் இந்த காலம் நிச்சயம் அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். தன்னுடைய வீட்லேயும் தன்னுடைய காதலை வெளிப்படுத்தி, அதாவது தன்னுடைய வீட்லேயும் சொல்லி அதுக்கு சம்மதம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியாக இருக்குது. அதனால் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு அடுத்த சில நாட்கள் இவர்களுக்கு ஒரு யோகம்தான். காதலில் நிச்சயமாக வெற்றி பெறுவாங்க. காதல் வயப்படுவாங்க. அவங்க காதலை வெளிப்படுத்துறது அல்லது வீட்டில் தெரியப்படுத்துறது இதெல்லாம் வந்து செகண்ட் ஸ்டெப். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து காதல் வயப்படுவாங்க. அதாவது காதலுக்கும் எனக்கு ரொம்ப தூரம் அப்படின்னு சொன்னவங்களாம் கூட ஒரு பெண்ணை பார்த்து மயங்கி போகிறது, காதல் வயப்படுறது, இந்த மாதிரியான ஒரு நிலைக்கு தள்ளப்படுவாங்க. இது நிச்சயமாக நடக்கும். அதாவது ஒரு நாளாவது மனதளவில் அந்த காதல் சிந்தனை அப்படின்றது வந்தாவது போகும். ஆணித்தரமாக சொல்லலாம். நிச்சயமாக இந்த ஐந்து ஆண் ராசிகளுக்கு இந்த எண்ண ஓட்டம் கட்டாயமாக அடுத்த ஒரு சில மாதங்களில் வெளிப்படும் அப்படின்றது தான் நூறு சதவீதம் உண்மை. அது உங்கள் நண்பராக இருக்கலாம், இல்லை உங்களுடைய கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச நபராக இருக்கலாம். நிச்சயமாக அவங்க வந்து காதலுக்கு எனக்கு ரொம்ப தூரம், காதல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இருந்தால் கூட இந்த ராசியாக இருந்தால் தோன்றி மறையும். அட்லீஸ்ட் ஒரு நாளாவது அந்த எண்ணம் வரும், நம்மளும் லவ் பண்ணால் என்ன, இல்லை அந்த பொண்ணுக்கிட்ட லவ்வை சொல்லலாமா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சிந்தனையாவது அவர்களுக்கு நிச்சயமாக வரும். ஏன்னா அந்த ராசிக்கார ஆண்களுக்கு அந்த மாதிரியான ஒரு நிலை, அந்த மாதிரியான ஒரு யோகம்னே சொல்லலாம். இயல்பாக காதல் அந்த சிந்தனை மிகுதியாக இருக்கும். மகர ராசி நிச்சயமாக இது வெளிப்படும். அவங்களுக்கு ஆணித்தரமாக இந்த எண்ண ஓட்டம் இருக்கும். அல்லது திருமணம் ஆனவங்க கூட தன்னுடைய மனைவியின் மீது அளவு கடந்த காதல், பிரியம் கொள்வது, அவர்களுடைய ஒரு தேவையை பூர்த்தி பண்ணுறது, நீண்ட நாட்களுக்கு முன்னாடி கேட்டதை கூட வந்து கொண்டு வந்து கொடுக்கறது, அவங்க மீது அளவு கடந்த அன்பு செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். புரியுதுங்களா? அது வந்து திருமண வயதை கடந்தவங்களுக்கும் இருக்கும், திருமண வயதில் இருப்பவங்க அல்லது காதல் வயதில் நிரம்பி உள்ளவர்களும் காதலை நிச்சயமாக வெளிப்படுத்துவாங்க. தனுஷ ராசிக்கும் இது பொருந்தும். அதே மாதிரி மிதுன ராசி ஆண்களுக்கும் கட்டாயமாக இது பொருந்தும். நிச்சயமாக அவங்களும் காதலை வெளிப்படுத்துவாங்க அல்லது காதல் வயப்படுவாங்க. பயந்து பயந்து இருந்தவங்க காதலை வெளிப்படுத்துவாங்க அல்லது அவர்களுடைய காதல் வீட்டுக்கு தெரிய வரும். அதே மாதிரி கடகராசிக்கும் இது பொருந்தக்கூடும். துலா ராசிக்கும் நூறு விழுக்காடு இப்பலன் பொருந்தும். அதனால் இந்த ராசி ஆண்கள் அடுத்து ஒரு ஆறு மாதம் நிச்சயமாக காதல் வயப்படும் வாய்ப்பு ஆணித்தரமாக உண்டு. அதனால் காதலில் அவங்க வெற்றியும் பெறுவாங்க, காதலை வெளிப்படுத்துவாங்க. காதலை வெளிப்படுத்த தைரியம் இல்லை, இப்போ அந்த காதலை நிச்சயமாக வெளிப்படுத்துவாங்க. வெற்றி தோல்வி இரண்டாவது பட்சம். ஆனால் காதலை வெளிப்படுத்துறது காதல் உணர்வு மிகுதியாக இருக்கும். அதனால் ஆசைகள் மிகுதியாக இருக்கும். நிச்சயமாக இந்த ராசிக்காரங்க காதலில் கலக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.